மீகா அதிகாரம் ஒன்று யோதாம் ஆகாஷ் எசைக்கியா என்னும் யூதா ராஜாக்குடைய நாட்களில் மொரேசா ஊரானாகிய மீகாவுக்கு உண்டானதும் அவன் சமாரியாவுக்கும் எருசலேமுக்கும் விரோதமாய் தரிசித்ததுமான கர்த்தருடைய வார்த்தை சகல ஜனங்களே கேளுங்கள் பூமியே அதில் உள்ளவைகளே செமிக்கொடுங்கள் கர்த்தராகிய ஆண்டவர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிற ஆண்டவரே உங்களுக்கு விரோதமாக சாட்சியாய் சாட்சியாயிருப்பார் இதோ கர்த்தர் தமது ஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு வருகிறார் அவர் இறங்கி பூமியின் உயர்ந்த இடங்களை மிதிப்பார் மெழுகு அக்னிக்கு முன்பாக உருகுகிறது போலவும் மலைகளிலிருந்து பாயும் தண்ணீர் தரையை பிளக்கிறது போலவும் பர்வதங்கள் அவர் கீழே உருகி பள்ளத்தாக்குகள் பிளந்து போகும் இது எல்லாம் யாக்கோபுடைய மீறுதலின் நிமித்தமும் இஸ்ரவேல் வம்சத்தாருடைய பாவங்களின் நிமித்தமும் சம்பவிக்கும் யாக்கோபின் மீறுதலுக்கு காரணமென்ன சமாரியா அல்லவோ யூதாவின் மேடைகளுக்கு காரணமென்ன எருசலேம் அல்லவோ ஆகையால் நான் சமாரியாவை வெளியான மண்மேடும் திராட்சை செடி நடுகிற நிலமுமாக்கி அதன் கற்களை பள்ளத்தாக்கிலே புரண்டு விழப்பண்ணி அதின் அஸ்திபாரங்களை திறந்து வைப்பேன் அதன் சுரூபங்கள் எல்லாம் நொறுக்கப்படும் அதன் பணையங்கள் எல்லாம் அக்னியால் எரித்துப் போடப்படும் அதன் விக்கிரகங்களை எல்லாம் பாழாக்குவேன் பணையத்தினால் சேர்க்கப்பட்டது திரும்ப போகும் இது நிமித்தம் நான் புலம்பி அலறுவேன் பறிக்கொடுத்தவனாகவும் அம்மணமாகவும் நடப்பேன் நான் ஓரிகளைப் போல ஊழையிட்டு ஆந்தைகளைப் போல அலறுவேன் அதன் காயம் ஆறாதது அது யூதா மட்டும் வந்தது என் ஜனத்தின் வாசலாகிய எரிசலை மட்டும் வந்தெட்டினது அதை காத் பட்டணத்திலே அறிவியாதேயுங்கள் அளவே வேண்டாம் பெத் அப்ராவிலே புழுதியில் புரளு சாப்பீரில் குடியிருக்கிறவளே வெட்டத்துடன் அம்மனமாய் அப்பாலே போ சாயனானில் குடியிருக்கிறவன் வெளியே வருவதில்லை பெத் ஏசேலின் புலம்பல் உங்களுக்கு அடைக்கலமாயிராது மாரோத்தில் குடியிருக்கிறவள் நன்மை வரும் என்று எதிர்பார்த்திருந்தாள் ஆனாலும் தீமை கர்த்தரிடத்திலிருந்து எருசலேமின் வாசல் வரைக்கும் வந்தது லாகீஸில் குடியிருக்கிறவளே வேகமான குதிரைகளை ரதத்திலே பூட்டு நீயே சியோன் குமாரத்தியின் பாவத்துக்கு காரணி உன்னிடத்தில் இஸ்ரவேலின் பாதகங்கள் காணப்பட்டது ஆகையால் மோர்ஷேக்காத்தின் நிலத்தில் உனக்கு இருக்கிறதை கொடுத்து விடுவாய் அக்சீபின் வீடுகள் இஸ்ரவேலின் ராஜாக்களுக்கு அபத்தமாய் போகும் மரேஷாவில் குடியிருக்கிறவளே உனக்கு இன்னும் ஒரு சுதந்திர வாளியை வரப்பண்ணுவேன் அவன் இஸ்ரவேலின் மகிமையாகிய அதுலாம் மட்டும் வருவான் உனக்கு அருமையான உன் பிள்ளைகளின் நிமித்தம் நீ உன் தலையை சிறைத்து மொட்டையிட்டுக் கொள் கழுகை போல முழு மொட்டையாயிரு அவர்கள் உன்னை விட்டு சிறைப்பட்டுப் போகிறார்கள் மீகா அதிகாரம் இரண்டு அக்கிரமத்தை யோசித்து தங்கள் படுக்கைகளின் மேல் பொல்லாப்பு செய்ய எத்தனம் பண்ணி தங்கள் கையில் வல்லமை இருக்கிறபடியினால் விடியற் போது அதை நடப்பித்து வயல்களை இச்சித்து பறித்து கொண்டு வீடுகளை இச்சித்து எடுத்துக்கொண்டு புருஷனையும் அவன் வீட்டையும் மனுஷனையும் அவன் சுதந்திரத்தையும் ஒடுக்குகிறவர்களுக்கு ஐயோ ஆகையால் கர்த்தர் நான் இந்த வம்சத்தாருக்கு விரோதமாய் தீமையை வருவிக்க நினைக்கிறேன் அது நின்று நீங்கள் கழுத்தை நீக்க மாட்டீர்கள் நீங்கள் மேட்டிமையாய் நடப்பதில்லை அது தீமையான காலம் அந்நாளில் உங்கள் பேரில் சொல்லி நாம் முற்றிலும் பாழானோம் நமது ஜனத்தின் சுதந்திரத்தை மாற்றிப் போட்டார் என்னமாய் அதை விட்டு நீக்கிப் போட்டார் நமது வயல்களை பிடுங்கி பகிர்ந்து கொடுத்தாரே என்று துயரமான புலம்பலாய் புலம்புவார்கள் கர்த்தரின் சபையில் சுதந்திர வீதங்களை அளந்து கொடுக்கிறவர்கள் உனக்கு இல்லாதிருப்பார்கள் தரிசனம் சொல்லாதிருப்பீர்களாக என்கிறார்கள் அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள் இந்தப் பிரகாரமாய் அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லாவிட்டால் நிந்தை நீங்காதே யாக்கோபு வம்சம் என்று பெயர் பெற்றவர்களே கர்த்தரின் ஆவி குறுகியிருக்கிறதோ அவருடைய கிரியைகள் இவைகள்தானோ செம்மையாய் நடக்கிறவனுக்கு என் வார்த்தைகள் நன்மை செய்யாதோ என் ஜனங்கள் பூர்வ முதல் சத்ருவைப் போல் எழும்பினார்கள் யுத்தத்திலிருந்து திரும்பி வந்து வழியில் அஞ்சாமல் கடந்து போகிறவர்களுடைய மேலங்கியையும் வஸ்திரத்தையும் உறிந்து கொண்டீர்கள் என் ஜனத்தின் ஸ்திரீகளை அவர்களுடைய சௌக்கியமான வீடுகளிலிருந்து துரத்தி விட்டீர்கள் அவர்களுடைய குழந்தைகளுக்கு இருந்த என் அலங்காரத்தை என்றைக்கும் இல்லாதபடிக்கு கொண்டீர்கள் எழுந்திருந்து போங்கள் இது நீங்கள் இழைப்பாரும் இடம் அல்ல இது தீட்டுப்பட்டது இது உங்களை நாசப்படுத்தும் அந்த நாசம் மிகவும் கொடியதாயிருக்கும் மனம் போகிற போக்கின்படி போய் அபத்தமானதை உரைக்கிற ஒருவன் ரசத்தையும் மதுபானத்தையும் குறித்து நான் உனக்கு பிரசங்கிப்பேன் என்றால் அவனே இந்த ஜனத்துக்கு ஏற்ற பிரசங்கியாயிருப்பான் யாக்கோபின் ஜனங்களே உங்கள் எல்லாரையும் நான் நிச்சயமாய்க் கூட்டுவேன் இஸ்ரவேலில் மீதியானவர்களை நிச்சயமாய் சேர்ப்பேன் போஸ்ராவின் ஆடுகளைப் போல் அவர்களை ஏக கூட்டமாக்குவேன் தன் தொழுவத்துக்குள்ளே சேர்ந்த மந்தைக்கு சமானமாய் ஜனத்திரளினாலே இறைச்சல் உண்டாகும் தடைகளை நீக்கிப் போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார் அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள் அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாகப் போவார் கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார் மீகா அதிகாரம் மூன்று நான் சொன்னது யாகோபின் தலைவர்களே இஸ்ரவேல் வம்சத்து அதிபதிகளே நியாயம் இன்னதென்று அறிவது உங்களுக்கு அல்லவோ அடுத்தது ஆனாலும் நன்மையை வெறுத்து தீமையை விரும்பி அவர்கள் மேல் இருக்கிற அவர்களுடைய தோலையும் அவர்கள் எலும்புகள் மேல் இருக்கிற அவர்களுடைய சதையையும் பிடுங்கி என் ஜனத்தின் சதையைத் தின்று அவர்கள் மேல் இருக்கிற அவர்களுடைய தோலை உறிந்து கொண்டு அவர்கள் எலும்புகளை முறித்து பானையிலே போடும் வண்ணமாகவும் இறைச்சியை கொப்பரைக்குள்ளே போடும் வண்ணமாகவும் அவைகளை துண்டிக்கிறார்கள் அப்பொழுது அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவார்கள் ஆனாலும் அவர்கள் தங்கள் கிரியைகளில் பொல்லாதவர்கள் ஆனபடியினால் அவர் அவர்களுக்கு மறு உத்தரவு கொடாமல் தமது முகத்தை அக்காலத்திலே அவர்களுக்கு மறைத்துக் கொள்ளுவார் தங்கள் பற்களினால் கடிக்கிறவர்களாயிருந்து சமாதானம் என்று சொல்லி தங்கள் வாய்க்கு உணவை கொடாதவனுக்கு விரோதமாக சண்டைக்கு ஆயத்தம் பண்ணி என் ஜனத்தை மோசம் போக்குகிற தீர்க்கதரிசிகளுக்கு விரோதமாய் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால் தரிசனம் காணக்கூடாத ராத்திரியும் குறி சொல்லக்கூடாத அந்தகாரமும் உங்களுக்கு வரும் தீர்க்கதரிசிகளின் மேல் சூரியன் அஸ்தமித்து அவர்கள் மேல் பகல் காரிருளாய் போகும் தரிசனம் பார்க்கிறவர்கள் வெட்கி குறி சொல்லுகிறவர்கள் நாணி உத்தரவு கொடுக்கிற தேவன் இல்லாததினால் அவர்கள் எல்லாரும் தங்கள் வாயை மூடுவார்கள் நானோ யாகோபுக்கு அவன் மீறுதலையும் இஸ்ரவேலுக்கு அவன் பாவத்தையும் அறிவிக்கும்படி கர்த்தருடைய ஆவி அருளிய பலத்தினாலும் நியாயத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் நிரப்பப்பட்டிருக்கிறேன் நியாயத்தை அறுவறுத்து செம்மையானவைகளையெல்லாம் கோணலாக்கி சியோனை இரத்த பழியினாலும் எருசலேமை அநியாயத்தினாலும் கட்டுவிக்கிற யாகோபு வம்சத்து தலைவர்களே இஸ்ரவேல் வம்சத்து அதிபதிகளே இதை கேளுங்கள் அதன் தலைவர்கள் பரிதானத்துக்கு நியாயம் தீர்க்கிறார்கள் அதன் ஆசாரியர்கள் கூலிக்கு உபதேசிக்கிறார்கள் அதன் தீர்க்கதரிசிகள் பணத்துக்கு குறி சொல்லுகிறார்கள் ஆகிலும் அவர்கள் கர்த்தரை சார்ந்து கொண்டு கர்த்தர் எங்கள் நடுவில் இல்லையோ தீங்கு எங்கள் மேல் வராதோ என்கிறார்கள் ஆகையால் உங்கள் நிமித்தம் சியோன் வயல்வெளியைப் போல உழப்பட்டு எருசலேம் மண்மேடுகளாய்ப்போம் ஆலயத்தின் பர்வதம் போம் மீகா அதிகாரம் நான்கு ஆனாலும் கடைசி நாட்களில் கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம் பர்வதங்களின் கொடுமுடியில் ஸ்தாபிக்கப்பட்டு மலைகளுக்கு மேலாய் உயர்த்தப்பட்டிருக்கும் எல்லா ஜாதிகளும் அதனிடத்திற்கு ஓடி வருவார்கள் திரளான ஜாதிகள் புறப்பட்டு வந்து நாம் கர்த்தரின் பர்வதத்துக்கும் யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கும் போவோம் வாருங்கள் அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார் நாம் அவர் பாதைகளில் நடப்போம் என்பார்கள் ஏனெனில் சியோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படும் அவர் திரளான ஜனங்களுக்குள் நியாயம் தீர்த்து தூரத்திலுள்ள பலத்த ஜாதிகளை கடிந்து கொள்ளுவார் அப்பொழுது அவர்கள் தங்கள் பட்டயங்களை மண்வெட்டிகளாகவும் தங்கள் ஈட்டிகளை அறிவாள்களாகவும் அடிப்பார்கள் ஒரு ஜாதிக்கு விரோதமாய் மறு ஜாதி பட்டயம் எடுப்பதில்லை இனி அவர்கள் யுத்தத்தை கற்பதுமில்லை அவனவன் தன் தன் நிழலிலும் தன் தன் அத்திமரத்தின் நிழலிலும் பயப்படுத்துவார் இல்லாமல் உட்காருவான் சேனைகளுடைய கர்த்தரின் வாய் இதைச் சொல்லிற்று சகல ஜனங்களும் தங்கள் தங்கள் தேவனுடைய நாமத்தை பற்றிக்கொண்டு நடப்பார்கள் நாங்களும் எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை பற்றிக்கொண்டு என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நடப்போம் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால் அந்நாளிலே நான் நுண்டியானவளை சேர்த்து தள்ளுண்டவளையும் தீங்கு அனுபவித்தவளையும் கொண்டு நுண்டியானவளை மீதியான ஜனமாகவும் தூரமாய் தள்ளுண்டு போனவளை பலத்த ஜாதியாகவும் வைப்பேன் அவர்கள் பேரில் கர்த்தர் சியோன் பர்வதத்திலே இது முதல் என்றும் இருப்பார் மந்தையின் துருக்கமே சியோன் குமாரத்தியின் அரணே முந்தின ஆளுகை உன்னிடத்தில் வரும் ராஜரிகம் எருசலேம் குமாரத்தியினிடத்தில் வரும் இப்போதும் நீ சத்தமிட்டு கதர்வானேன் ராஜாவானவர் உன்னிடத்தில் இல்லையோ உன் ஆலோசனைக்காரர் அழிந்து போனார்களோ பிரசவிக்கிற ஸ்திரீக்கு ஒத்த வேதனை உனக்கு உண்டாகும் சியோன் குமாரத்தியே பிரசவ ஸ்திரியைப் போல அம்பாயப்பட்டு வேதனைப்படு நீ இப்போது நகரத்திலிருந்து புறப்பட்டு வெளிகளில் தங்கி பாபிலோன் வரைக்கும் போவாய் அங்கே விடுவிக்கப்படுவாய் அங்கே கர்த்தர் உன்னை உன் சத்துக்களின் கைக்கு நீங்களாக்கி மீட்பார் சியோன் தீட்டுப்படுவாளாக எங்கள் கண் அவளை காண்பதாக என்று சொல்லி அநேக ஜாதியார் உனக்கு விரோதமாக கூடியிருக்கிறார்கள் ஆனாலும் அவர்கள் கர்த்தருடைய நினைவுகளை அறியாமலும் அவருடைய யோசனையை உணராமலும் இருக்கிறார்கள் அவர் அறிக்கட்டுக்களைப் போல அவர்களை களத்திலே சேர்ப்பார் சியோன் குமாரத்தியே நீ எழுந்து போரடி நான் உன் கொம்புகளை இரும்பும் உன் குழம்புகளை வெண்கலமும் ஆக்குவேன் நீ அநேக ஜனங்களை நொறுக்கி போடுவாய் அவர்கள் தேடிச் சேர்த்ததை நீ என்றும் அவர்களுடைய ஆஸ்தியை பூமிக்கெல்லாம் ஆண்டவராய் இருக்கிறவருக்கு என்றும் நியமிப்பாய் சங்கீதம் நாற்பத்தி ஆறு அலாமோத்தில் வாசிக்க கோராகின் ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட பாட்டு தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் ஆகையால் பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடுச்சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம் ஒரு நதியுண்டு அது நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும் தேவன் அதன் நடுவில் இருக்கிறார் அது அசையாது அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார் ஜாதிகள் கொந்தளித்தது ராஜ்யங்கள் தத்தளித்தது அவர் தமது சத்தத்தை முழங்க பண்ணினார் பூமி உருகிப் போயிற்று சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் யாகோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர் பூமியிலே பால் கடிப்புகளை நடப்பிக்கிற கர்த்தருடைய செய்கைகளை வந்து பாருங்கள் அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை பண்ணுகிறார் வில்லை உடித்து ஈட்டியை முறிக்கிறார் ரதங்களை நெருப்பினால் சுட்டிருக்கிறார் நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன் பூமியிலே உயர்ந்திருப்பேன் சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர் திவ்ய வாசகனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் அதிகாரம் ஒன்று சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்ததும் இவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தினதுமான விசேஷம் இவன் தேவனுடைய வசனத்தை குறித்தும் இயேசு கிறிஸ்துவை பற்றிய சாட்சியை குறித்தும் தான் கண்ட யாவற்றையும் சாட்சியாக அறிவித்திருக்கிறான் இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவைகளை கை பாக்கியவான்கள் காலம் சமீபமாய் இருக்கிறது யோவான் ஆசியாவில் உள்ள ஏழு சபைகளுக்கும் எழுதுகிறதாவது இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமானவராலும் அவருடைய சிங்காசனத்திற்கு முன்பாக இருக்கிற ஏழு ஆவிகளாலும் உண்மையுள்ள சாட்சியும் மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவரும் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களர நம்மைக் கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக ஆமேன் இதோ மேகங்களுடனே வருகிறார் கண்கள் யாவும் அவரைக் காணும் அவரைக் குத்தினவர்களும் அவரைக் காண்பார்கள் பூமியின் கோத்திரத்தார் எல்லாரும் அவரை பார்த்து புலம்புவார்கள் அப்படியே ஆகும் ஆமேன் இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் நான் அல்பாவும் ஓமேகாவும் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன் என்று திருவுளம் பற்றுகிறார் உங்கள் சகோதரனும் இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற உபத்திரவத்திற்கும் அவருடைய ராஜ்யத்திற்கும் அவருடைய பொறுமைக்கும் உங்கள் உடன் பங்காளனுமாயிருக்கிற யோவானாகிய நான் தேவ வசனத்து நிமித்தமும் இயேசு கிறிஸ்துவை பற்றிய சாட்சி நிமித்தமும் பத்மு என்னும் தீவிலே இருந்தேன் கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன் அப்பொழுது எனக்கு பின்னாலே எக்கால சத்தம் போன்ற பெரிதான ஒரு சத்தத்தை கேட்டேன் அது நான் அல்பாவும் ஓமெகாவும் முந்தினவரும் இருக்கிறேன் நீ காண்கிறதை ஒரு புஸ்தகத்தில் எழுதி ஆசியாவில் இருக்கிற எபேசு சிமிர்னா பெர்கமு தியத்தீரா சர்தை பிலதெல்பியா லவோதிக்கேயா என்னும் பட்டணங்களில் உள்ள ஏழு சபைகளுக்கும் அனுப்பு என்று விளம்பினது அப்பொழுது என்னுடனே பேசின சத்தத்தை பார்க்க திரும்பினேன் திரும்பினபோது ஏழு பொன் குத்து விளக்குகளையும் அந்த ஏழு குத்து விளக்குகளின் மத்தியிலே நிலையங்கி தரித்து மார்பருகே பொற்கச்சை கட்டியிருந்த மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவரையும் கண்டேன் அவருடைய சிரசும் மயிரும் வெண்பஞ்சைப் போலவும் உறைந்த மலையைப் போலவும் வெண்மையாயிருந்தது அவருடைய கண்கள் அக்னி ஜுவாலையைப் போல் இருந்தது அவருடைய பாதங்கள் உலைக்களத்தில் காய்ந்த பிரகாசமான வெண்கலம் போல் இருந்தது அவருடைய சத்தம் பெருவெள்ளத்து இறைச்சலை போல் இருந்தது தமது வலது கரத்திலே ஏழு நட்சத்திரங்களை ஏந்திக் கொண்டிருந்தார் அவர் வாயிலிருந்து இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் புறப்பட்டது அவருடைய முகம் வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனைப் போல் இருந்தது நான் அவரைக் கண்டபோது செத்தவனைப் போல அவருடைய பாதத்தில் விழுந்தேன் அப்பொழுது அவர் தம்முடைய வலது கரத்தை என்மேல் வைத்து என்னை நோக்கி பயப்படாதே நான் முந்தினவரும் பிந்தினவரும் இருக்கிறேன் மறித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் ஆமேன் நான் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோள்களை இருக்கிறேன் நீ கண்டவைகளையும் இருக்கிறவைகளையும் இவைகளுக்கு பின்பு சம்பவிப்பவைகளையும் எழுது என் வலது வலதுகரத்தில் நீ கண்ட ஏழு நட்சத்திரங்களின் ரகசியத்தையும் ஏழு பொன் குத்து விளக்குகளின் ரகசியத்தையும் எழுது அந்த ஏழு நட்சத்திரங்களும் ஏழு சபைகளின் தூதர்களாம் நீ கண்ட ஏழு குத்து விளக்குகளும் ஏழு சபைகளாம்